பணத்துக்கு வருமானம் தருகின்ற அமைப்பாகவும் இருக்கும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சிலருக்கு காதல் திருமணம், காதல் வரக்கின்ற காலமாகவும் இந்த காலம் உருவாகிவிடும். திருமணம் புக்காயிடும், எதுவுமே பேசவே முடியாது. நம்ம நேரத்தில் திருமணம் புக்காயிடும். குழந்தை பேர் சித்திக்கின்ற காலம் உருவாகும். நம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தகர்த்தெறியக்கூடிய காலகட்டத்தை கொடுப்பார். அதாவது நிறைய பேருக்கு நிறைய மைன்யூட்டாக தவறான விஷயங்கள் காணப்படும். நானே கெட்டு போயிருக்கேன், என்னை ஏன்பா நொந்தடிக்கிறீங்க, இந்த சூழ்நிலையிலும் வாழ வச்சுட்டு இருக்காருன்னு தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுங்க. இதுவே சிம்மராசிக்காரங்களாம் கேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களாம் நொந்து நூடுல்ஸ்லாம் ஆகிட்டு இருப்பீங்க. கடகராசியெல்லாம் கேட்டு பாருங்க, ஏன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லுங்க. ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கான அதிபதி. தர்மத்தை சொல்லியிருப்பார், நியாயத்தை சொல்லியிருப்பார். இப்படி தான் வாழணும், இப்படி தான் வகுத்திருக்கணும், இப்படி தான் வகுத்து வாழணும் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் கொடுத்துருப்பார். ஏன் ஒவ்வொரு முறையும் இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் தெளிவுபடுத்தணும். கொடுக்குற ட்ரைனிங் பீரியடை நாம் சரியாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, sukra peyarchi எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்காதாரம். நம்ம லைஃப்பில் sukran என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு sukran தான் மனைவி, sukran தான் லக்ஷ்மி, sukran தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி sukran இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த sukra peyarchi எவ்வாறு இருக்க போகுது? பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், காதல் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணம், இதெல்லாம் ஈடேறக்கூடிய அமைப்பு இந்த புதனோட வீட்டில் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் வலுக்கக்கூடிய காலம். சில பேருக்கு புதிய வீடு வாங்கிறதுக்கு இல்லை புதிய வீடு கட்டி போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். புதிய வீடு வாங்கிறதுக்கான அமைப்பும், புதிய புதிய வீடு கட்டி போகிறதுக்கான அமைப்பு, இல்லை அங்கேருந்து அவங்க டெம்பரவரியாக ஏன்னா வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் கைகூடக்கூடிய காலம். அரசாங்க வேலைக்காக காத்துட்ருக்கேன் சுவாமி, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், அரசாங்க வேலையெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன், ஒன்றும் நடக்கலை, எல்லாமே சமன்பாடுகள் தவறாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது. ஐயா, 4 என்பது கல்வி, உயர்நிலை கல்வி. அடுத்ததாக புகழ். அந்த இடத்துக்கு 4ஆம் இடத்தை விட்டு உயர்த்து போனால் 5 5ஆம் இடம் புகழ். இப்படித்தான் நாம் கோட்டை எடுக்கணும். 2 ஆரம்ப நிலை கல்வினா 4 உயர்நிலை கல்வி. அந்த உயர்நிலை கல்வி படித்தாவே உனக்கு வேலை உண்டு.
அந்த கிரகம் எங்கே பார்க்குது? நேரடியாக 10ஆம் இடத்தை பார்க்கும். வேலை வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலமாக மாறிவிடும். இப்பொழுது 5ஆம் இடத்துல நின்று நேரடியாக 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தை பார்க்குது. கிரகம் நின்ற இடத்துக்கு விட பார்வை பலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் சேரும். அதாவது எங்கே இருக்குதோ அது லட்சுமி கடாட்சம் ஏன் சொன்னாங்க? 5 லட்சுமி கடாட்சம் வலுக்குதுறான்னா அங்கே 11ஆம் இடம் லாபஸ்தானம் வலுத்துரும். லக்ஷ்மி வந்தாவே லாபம் வந்துடும் அல்லவா? அந்த லாபம் வருகின்ற அமைப்பாக கும்பராசிக்காரங்க இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறுவார்கள். இப்போ நிறைய கடன் வாங்கிட்டு இருந்தால் கூட அதை மெதுவாக 1 by 1 1 by 1 இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியாகவே இவங்க தாக்கப்பட்டு இருந்தாங்க பாருங்க. இந்த சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்றிருக்கும் போது உச்சம் பெறும் காலத்தில் செல்வங்கள் வந்திருக்கும். ஆனால் எப்படி வந்ததுனே தெரியாது. ஆனால் கடன் சார்ந்த விஷயங்கள் யார் யாருடன் தொடர்பு கொள்கிறாரோ அவருடைய காரகம் வேலை செய்யுது. பணத்துக்கு வருமானம் தருகின்ற அமைப்பாகவும் இருக்கும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சிலருக்கு காதல் திருமணம், காதல் வருகின்ற காலமாகவும் இந்த காலம் உருவாகிவிடும். திருமணம் புக்காயிடும், எதுவுமே பேசவே முடியாது. நம்ம நேரத்தில் திருமணம் புக்காயிடும். குழந்தை பேர் சித்திக்கின்ற காலம் உருவாகும். நம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தகர்த்தெறியக்கூடிய காலகட்டத்தை கொடுப்பார். அதாவது நிறைய பேருக்கு நிறைய மைன்யூட்டாக தவறான விஷயங்கள் காணப்படும். நானே கெட்டு போயிருக்கேன், என்னை ஏன்பா நொந்தடிக்கிறீங்க, இந்த சூழ்நிலையிலும் வாழ வச்சுட்டு இருக்காருன்னு தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுங்க. இதுவே சிம்மராசிக்காரங்களாம் கேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களாம் நொந்து நூடுல்ஸ்லாம் ஆகிட்டு இருப்பீங்க. கடகராசியெல்லாம் கேட்டு பாருங்க, ஏன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லுங்க. ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கான அதிபதி. தர்மத்தை சொல்லியிருப்பார், நியாயத்தை சொல்லியிருப்பார். இப்படி தான் வாழணும், இப்படி தான் வகுத்திருக்கணும், இப்படி தான் வகுத்து வாழணும் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் கொடுத்துருப்பார். ஏன் ஒவ்வொரு முறையும் இதை ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் தெளிவுபடுத்தணும். கொடுக்குற ட்ரைனிங் பீரியடை நாம் சரியாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். வழிகாட்டுறார், இந்த வழிக்கு போகாதீங்க, அதிக காலை வைக்காதீங்க, அதிகமான ஆசைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. அந்த அமைப்பெல்லாம் கொடுக்கறது சனி பகவான். வறுமை கொடுப்பார், நாணத்தை கொடுப்பார், அவரே தான் கூட்டி கொடுப்பார். அவர் கொடுக்குற மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த சனி பகவானுடைய தன்மை காரகம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல sukran குரு 2 பேரும் ஒன்று சேர்ந்து இருந்தாலே முதல்ல கிடைக்கிறது திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமண பந்தங்கள், திருமண உறவுகள், குடும்பத்தில் சலசலப்பு. முதல்ல சலசலப்பு ஏற்பட்டு அப்புறம் தீர்வு கொடுக்கறது. கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகரித்து அதுக்கப்புறம் தீர்வு கிடைக்கிறது. வீடு கட்ட ஆரம்பித்து அதில் சலசலப்பு ஏற்பட்டு அதுக்கு தீர்வு கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து நிறுத்தி இருந்த விஷயங்கள்லாம் திருப்பி தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். ஒரு போராட்டம் இருக்கும். என்ன ஒன்றும் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிடுவீங்க.
இதாங்க அந்த குரு சுக்கிரனுடைய இணைவில் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு தூக்கி போட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கு என்னென்ன ஐடியா இருக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. கும்பராசிக்காரங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றது இந்த கோச்சார ரீதியாக 5ஆம் இடத்தில் அமரங்கிற குருவோட சுக்கிர பகவான் இணையக்கூடிய காலத்தில் நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு வேலையை எடுத்துக்கணும், அது நிரந்தரமாக இருக்கணும். அதுக்கு என்ன ஐடியா இருக்குது அதை ஃபாலோ பண்ண போகிறீங்க. வண்டி சேல்ஸ் ஆகலையா அதை சேல்ஸ் பண்ணிடுவீங்க. வண்டி பிடிக்கலையா நம்மக்கிட்ட வாங்காது ரொம்ப நாளாக எந்த எனக்கு ரொம்ப டென்ஷன் பண்ணுது அதெல்லாம் சேல்ஸ் பண்ணிடுவீங்க. டூ வீலர்னா இருக்கட்டும், காரானா இருக்கட்டும், இல்லை டிராக்டர் பெரிய வண்டிகளாக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன ஒப்புதல், இதுலேருந்து நான் மீள வேண்டும், இதுலேருந்து நான் தப்பிச்சு வெளியே வரணும், அதுக்கான என்ன ஒரு வேலை வழிமுறை இதெல்லாம் எடுத்து நாம் செய்கின்ற அமைப்பாக மாறிடும். எனக்கு இந்த வேலை பிடிக்கலங்க, நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு பிடிக்கல, வேறு கம்பெனியில் சொந்தமாக நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன். முதல் வேலையை அதை தான் செய்வீங்க. எதையும் கேட்க மாட்டீங்க, யாரையும் பஞ்ச் பண்ண மாட்டீங்க, டகாலும் கைது போட்டு கம்முன்னு ரிசைன் பண்ணிட்டு வந்துனே இருப்பீங்க. இதெல்லாம் இந்த குரு சுக்கிரனுடைய இணைவால் ஏற்படும். வருகின்ற காலங்கள் பிள்ளை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதாவது இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ் என்று சொல்லியிருப்பாங்கல்ல, சிறுக கட்டி பெருக வாழ். ஒரு மனிதனுடைய தன்மையில் சிறுக கட்டினா சின்னதாக வீடு கட்டிட்டு அதில் பெருசாக நாம் வாழ கற்றுக்கணும். பேரின்பமாக அதிகமாக காலை விரிக்கூடாது, அதிகமாக வீடு கட்டிட்டு நாம் சிக்கலில் மாட்டக்கூடாது. ஏன்னா செலவினத்தை அதிகரிச்சிடும். ஏன்னா வீடு சார்ந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு கை கொடுக்கக்கூடிய காலம். இல்லை மனை வாங்கி போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இல்லை நிலத்தை நாம் டிஸ்வால்வ் பண்ணிட்டு நம்ம விற்றுட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள், பூர்வீக சொத்துக்களை ஆண்டகட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த நேரத்தில் நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சொத்துக்கள் நம்மகிட்ட வந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எல்லாருமே கைது போட மாட்டேன்றாங்க, எல்லாம் ஆப்ஷன் தெரியுறாங்க, அவன் பிரச்சனை நான் முடிச்சு நாங்கள் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்கள் வருதில்ல, அவையெல்லாம் இப்போ மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறப்போகுது. புதிய சார்ந்த, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்வில் எல்லைக்கோடுகளை தாண்டாத வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. எல்லைக்கோடெல்லாம் கிழிச்சிட்டார் உனக்கு சனி பகவான், எல்லைக்கோடெல்லாம் கிழிச்சு வச்சிருக்காரு. எவ்வளவா கிழிக்க முடியுமோ அவ்வளோதான் கிழிச்சு வச்சிருப்பார். அதுதான் இந்த ஏழரை சனி காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் சுக்கிர பகவானுடைய நிலைப்பாடு நன்றாக எடுத்து வைக்கின்ற வேலைகளில் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்க புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. புதிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும், புதிய வேலை வாய்ப்பு தேடி வரும், அங்கீகாரம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அரசியல்வாதிகிட்ட நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஒவ்வொரு விஷயமும் ஆன்மீக தொடர்போடு தான் நாம் செய்ய போகிறோம். ஏன்னா சனி பகவான் இருக்கிற வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ தான் தூக்கி போட்டுருவோம் எல்லாத்தையும். அவருடைய நிலைப்பாடு மாறிடுச்சுன்னா உடனே அவருடைய செட்டிங்லாம் மாறிடும். கேமரா முன் நிற்கிற மாதிரி தான் நம்ம அந்த படத்தில் நடக்கிற மாதிரி தான். ஒரு படத்தில் பார்த்தா சன்னியாசியாக இருப்பான், ஒரு படத்தில் பார்த்தா அவர் ஹீரோவாக இருப்பார். அதே மாதிரி சூழ்நிலையெல்லாம் கும்பராசிக்கு அடிக்கடிக்கு மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு நேரம் ஆட்டோவில் வருவார், ஒரு நேரம் டூ வீலரில் வருவார், ஒருத்தர் பார்த்தா காரில் வருவார். அது வேடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாறுகின்ற காலம் என்று சொல்கிற மாதிரி நம்ம அப்பப்போ நாம் எல்லாரும் எல்லா மனிதனுக்கும் உண்டு, அது வேறு விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், கும்பராசிக்கு இப்போ ஒரு ஜாக்பாட் காலத்தை கொடுத்துருக்குது. நினைப்பதை நடத்தக்கூடிய தன்மை, வருகிறத எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பண்பு, குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும். முதல்ல தயவு செய்து புரிஞ்சுங்க, குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படும், அதுக்கப்புறம் தான் தீர்வுகளே கிடைக்கும்.
அதை நோக்கி போகும். இவர் ரெண்டும் இணைஞ்சாவே கொஞ்சம் தகராறு கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக தகராறு கொடுக்கும். ஒன்று வீடு கட்டுறதுக்காக சண்டை போடுவோம், இல்லை வேலைக்காக சண்டை போட்டு வெளியே போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். குடும்ப உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரும், அதிலிருந்து மீட்டெடுக்கலாம். இல்லை பிள்ளைகள் திரும்ப சார்ந்த விஷயத்துக்கு கையெடுக்கக்கூடிய காலம் ஏற்படும். இந்த மாதிரி நல்ல தொடர்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்பட போகுது கும்பராசி. லக்ஷ்மி கடாட்சம் 5ஆம் இடம் என்று சொன்னால் லக்ஷ்மி கடாட்சம், குலதெய்வ அருள் எல்லாமே கிட்டும். நான் இல்லைன்னே சொல்றேன், அதெல்லாம் உண்மை. கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகப் போகுது. பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான அமைப்பாக இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு 5ஆம் இடத்தில் இணைப்பதால் நன்மை தரும். பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் சில நேரம் பேருக்கு வெளியூரில் இவங்களுக்கு பெரிய ஆஃபரான காலத்தை நான் ஃபாரின் போகிறேன், இதெல்லாம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் முதல் கொண்டே சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். நான் அரசியலில் ஒரு புகழ் கிடைக்காதா, எனக்கெல்லாம் சீட்டு கொடுக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்க்குறோம் இல்லை. இந்த முறை கதவு திறக்குகின்ற காலமாக இந்த உங்கள் பேர்லாம் என்ட்ரி ஆகும், என் பேர் வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த பாக்கியம், நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த கவலை இதெல்லாம் மறையக்கூடிய அமைப்பை இந்த sukran இணைவு நன்றாக இருக்குது. 5ஆம் இடத்துல செல்லக்கூடிய sukran, அங்கே வீட்டிற்கூடிய குருவோட இணையர்த்து, இந்த மாதிரி ஒளிகள் தான் நம்மளை உயர்த்துவதும் தாழ்த்துவதும். கோச்சார ரீதியாகவும் நம்மளை உயர்த்தும், கோச்சார ரீதியாகவும் நம்மளை தாழ்த்தும். நாம் புரிஞ்சுக்கணும், நல்லது நடக்கிறதுக்கான அமைப்பும் இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் தான் நம்ம இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாம் கடந்து வருகின்ற பாதையில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. வழியில் போகிற இடத்துல எறும்பு இருக்கும், எல்லாத்தையும் நாம் மிதிச்சுக்கும் தான் போயிருப்போம். நிறைய பூச்சி போட்டு மிதிச்சிருப்போம், நல்லா சாப்பிடிச்சிருப்போம். இதெல்லாம் எங்கே போகும்? நம்ம கர்மால தான் வந்து சேரும். இந்த கர்மாலாம் எப்போ ஒழியும்? இறைவனுடைய பார்வை பதியும் போது தான், நம்மளுக்கு இறைவனுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது தான் நம்மளுக்கு எல்லாம் கர்மாலாம் களையும். எப்போ கொடுப்பார் அதெல்லாம்? சனி பகவான் பார்க்கும்போது, சனி பகவான் நம்மக்கிட்ட வீட்டிருக்கும் போது தான் இந்த வாக்கியெல்லாம் கிடைக்கும். அவரே தான் கொடுப்பார். நன்மை செய்யும், நீ நன்மை செய்திருந்தால் உங்களை உயர்த்தி பார்க்க வைக்கிறது சனி பகவான். நல்லது மட்டுமே நடக்கும். இந்த sukra peyarchi உங்களுக்கு யோகத்தை தருகின்ற பெயர்ச்சியாக அமையப்போது. நல்ல முயற்சியோடு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இந்த முறை முயற்சி செய்து வெற்றி பெறுவீர்கள். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.